நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து நம்ம சுடர்கிட்ட வந்து உண்மையான பேர் என்ன, எங்கேருந்து வந்திருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம எழில் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, இத்தனை 10 வருஷமாக வந்து என்னை ஏமாற்றிருக்கான், ஒரு படிக்காத டிகிரியை வந்து படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னையவே ஏமாற்றிட்டு வேலை பார்த்துருக்கான், இதெல்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரி தமிழ்கிட்ட கேட்காங்க. சார் அவருக்கு குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ என்ன இருக்குமோ, அதனால கூட குடும்ப பிரச்சனைனால கூட ஏமாற்றிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் சொல்கிறாங்க. இல்லை நாளைக்கு ஏதாவது திருடிட்டு குடும்ப பிரச்சனைம்மா, ஏதாவது தப்பு பண்ணிட்டு குடும்ப பிரச்சனைம்மா, அதனால் வந்து எந்த தப்பாக இருந்தாலும் அதை வந்து சொல்லிட்டு கரெக்டாக பண்ணால் அது வந்து கரெக்டாக இருக்கும். அதை மறைச்சிக்கிட்டு வேறு ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தால் அது வந்து மிகப்பெரிய தப்பாக மாறிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் இருந்தாலும் அவர் சூழ்நிலையை பார்த்து நம்ம மன்னிச்சு விட்டுறலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை தெரியாமல் செஞ்சுருந்தா தான் நம்ம மன்னிச்சு விட முடியும், இது வந்து அவன் தெரிஞ்சே செஞ்சுருக்கான், அது மட்டும் இல்லாமல் 10 வருஷமாக வந்து இவன் இந்த தப்பை பண்ணியிருக்கான், என்னை வந்து ஒரு முட்டாளாக பார்த்திருக்கான், நம்ம உலகத்தில் வந்து உண்மை வந்து செத்து போயிடும், எல்லாருமே இப்படியே சந்தர்ப்ப சூழ்நிலையினால் தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தால் உண்மை நேர்மை இல்லாமே போயிடும், அதனால் வந்து இவனை வந்து மன்னிக்கவே கூடாது, அது யாராக இருந்தாலும் சரி நான் வந்து மன்னிக்க மாட்டேன், எனக்கு வந்து தப்பு பண்ணால் சுத்தமாக பிடிக்காது, தப்பு பண்ணாலும் அதை வந்து சொல்லிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ சார் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கார், நம்ம தப்பு பண்ணதை சொன்னோம்னா இந்த நேரத்தில் நமக்கு என்ன செய்ய போகிறாரோ தெரியல, அதனால் நம்ம இருக்க போகிறதே வீட்டில் வந்து ஒரு வாரமோ 2 வாரமோ இருப்போம், வெரிஃபிகேஷன் வந்த பிறகு நம்ம ஊரை விட்டு போயிடுவோம்ல, அது வரைக்கும் நம்ம வந்து தமிழாகவே இருந்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே எழில் வந்து கேட்குறாங்க, தமிழ் நீ ஏதோ சொல்ல வந்தியா அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் நான் சும்மா உங்களை பார்த்துட்டு பேசிட்டு போகலான்னு வந்தேன், சாப்பிட்டீங்களான்னு கேட்கலான்ட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டைம் இன்னும் லஞ்சுக்கு இன்னும் டைம் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் சும்மா தான் வந்தேன், நான் கிளம்புறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து அவங்க கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம எல்லாருமே குழந்தைங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து செல்வி வந்து டீ போட்டு கொண்டு வராங்க. எல்லாருமே டீ வாங்கிட்டு அமைதியாக இருந்துக்கிறாங்க. நம்ம அஞ்சலி பாப்பா மட்டும் தமிழ் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. தமிழ் இல்லை நான் தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அவங்க கவலையாக இருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து நம்ம கவின் வந்து சொல்கிறாரு, அஞ்சலி நீ எது கவலையாக இருக்க, தமிழ் வந்து நம்ம வீட்டில் ஒரு வேலைக்காரி இருக்கான், செல்வி வந்து கொடுத்தா என்ன, இல்லைன்னா தமிழ் வந்து கொடுத்தா என்ன, எதுவாக இருந்தாலும் நம்ம வாங்கிட்டு கம்முன்னு குடிச்சிட்டு எல்லாத்தையும் ஒரே இடத்துல தான் வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அபி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அதாவது நம்ம அப்பா வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்காங்க, அதனால எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட வேலை பார்க்குறாங்க, நாளைக்கே அப்பாவை விட யாராவது எனக்கு நல்ல சம்பளம் கொடுத்தா அவங்கக்கிட்ட போயிடுவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சால் கூட நம்ம வீட்டை விட்டு அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை பார்க்க போயிடுவாங்க, அதனால் வந்து நம்ம யார் மேலேயும் வந்து பாசம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அபி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து காவியா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அபி நானும் பார்த்தேன், நேற்று உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தமிழ் ரூமை விட்டு வெளியில் வரல, அந்த ரூம் கதவையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க நம்ம அபி அபி அஞ்சலி இதெல்லாம் தப்பு, அவங்க மேலே வந்து நம்ம வந்து நிறைய பாசம் வைக்கக்கூடாது, நமக்குன்னு இருக்கிறது நம்ம அப்பா மட்டும்தான் அப்படின்னு சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு அவங்க கவலையாக இருந்துச்சு. விறுவிறு நம்ம தமிழோட ரூமுக்கு வந்துடுறாங்க. வந்தவுடனே அமைதியாக உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல தமிழ் வந்துடுறாங்க. என்ன அஞ்சலி இங்கே வந்து அமைதியாக உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் வந்து கேட்பேன் உண்மையை சொல்வியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சொல்லு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. நீ வந்து எங்கள் அப்பாவை விட சம்பளம் அதிகமாக கொடுத்தா அவங்கக்கிட்ட வேலைக்கு போயிடுவியாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இல்லை உனக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு நீ உன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவேன் அபி சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் அஞ்சலி பாப்பா நம்பாமல் எனக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சரி கையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்து சத்தியம் பண்ணி கொடுக்காங்க. இப்போ எனக்கு சந்தோஷமாயிருச்சு, நான் ரொம்ப கவலையாக இருந்தேன், நீ சத்தியம் பண்ணி கொடுத்த பிறகு எனக்கு சந்தோஷமாயிருச்சுன்னு அந்த இடத்த விட்டு வந்து அஞ்சலி போயிடுறாங்க. அடுத்து வந்து தமிழ் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு வந்து புரிய மாட்டேங்குது, நம்ம கொஞ்ச நாளில் இருந்துட்டு போயிடுவோம், அவளை எப்படி நான் புரிய வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஃபோன் வருது. அதாவது இவங்க வந்து வெளிநாட்டில் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா, அங்கேருந்து ஃபோன் வருது. என்னம்மா பாஸ்போர்ட்டுக்கெல்லாம் வந்துட்டாங்களா வெரிஃபிகேஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை சார், அது வந்து அப்பா வந்து இந்த நான் வந்து வேலை பார்க்குற வீட்டோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியாம்மா சீக்கிரம் வந்துடுவாங்க, உனக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுமா, வேலை ரெடி ஆயிடுச்சு, விசா கூட நமக்கு தெரிஞ்ச ஆள் தான் போட்டு கொடுத்துருவார் டக்குன்னு, வெரிஃபிகேஷன் முடிஞ்சோடனே சொல்லுமா, நீ இவ்வளோ நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேல உனக்கு வேலை கிடைக்க போகுது, வெளிநாடு போக போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க, ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நான் அஞ்சலி பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி சத்தியமெல்லாம் வாங்கினாங்கல்ல அந்த பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வீட்டுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்துடுறாரு. வந்தோடனே தமிழ் போய் பார்க்காங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஷாக் ஆனவொடனே ஐயோ வெரிஃபிகேஷனுக்கு தான் வந்துட்டாங்க போலே அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் சும்மா இருக்காமல் நம்ம இவங்ககிட்ட வந்து பேர் என்ன பேர் என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் பார்த்தா மனோகரி வேறு இருக்காங்க. ஐயோ உண்மையான பேர் சொல்லுவா பொய்யான பேர் சொல்லுவான்னு சொல்லிட்டு அவங்க திரு திருன்னு முழிச்சிக்கிட்டே இருக்க மாதிரி காட்டுறாங்க. நல்ல வேலை அந்த நேரத்தில் வந்து எழில் வந்துடுறாரு. எழில் வந்துட்டு வாங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்து கூப்பிட்றாரு. சார் கமிஷனர் வந்து உங்களை வந்து மீட் பண்ண சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சொல்லுங்கள் சார், என்கிட்டயும் கால் பண்ணியிருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தமிழ் போய் டீ போட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இந்த பொண்ணு யார் சார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இவங்க என் குழந்தைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க பேர் தமிழ் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் பேர் கேட்டால் கூட சொல்ல மாட்டேங்காங்க சார் அப்படின்னு இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. இல்லை சார் உங்களை மாதிரி ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரால் அவளுக்கு வந்து கொஞ்சம் இது பிரச்சனை, அதனால் பயந்துருப்பாங்க, நீங்கள் ஒன்றும் இப்போ எடுத்துக்காதீங்க, வாங்க நம்ம தனியாக போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக போய் பேசுகிறாங்க. இங்கிட்டு வந்து நம்ம தமிழ் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஐயோ எதை பற்றி பேசுகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டுக்கிட்டே பயந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, சார் உங்கள் ஒய்ஃப் இறந்ததில் வந்து உங்களுக்கு என்ன சார் டவுட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். இல்லை சார் என்னோடய ஒய்ஃப் வந்து ஆக்சிடெண்ட்டாக சாகலை, அது வந்து மர்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. இல்லை எனக்கு உள் மனசு சொல்லுது, அதை தான் நான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் அவங்களோட தாலி வந்து முக்கியமானது, அது வந்து ரொம்ப ஸ்பெஷலு, அதில் வந்து அவங்க அம்மா போட்ட மோதிரமும் நான் உங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு போட்ட மோதிரமும் சேர்ந்து இருக்குது, அதனால் அவங்களுக்கு ஸ்பெஷல், அந்த தாலி கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சிடலாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சார் நாங்களும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து தமிழ் வந்து பதட்டமாகவே இருக்கிறத பார்க்காங்க. பார்த்துட்டு வந்து மனோ வந்து கேட்குறாங்க, என்ன ஒரு மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்காங்க. நீ இல்லைன்னு சொன்னாலும் உன் மூஞ்சி காட்டி கொடுத்துருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க நம்ம தமிழ்.
அடுத்த சீனில் வந்து அந்த போலீஸ் வந்து ஓகே சார் நான் வந்து எதுவும் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து மனம் வந்து கேட்குறாங்க, என்ன எழில் எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை இந்துவை பற்றி தான் யோசிச்சு பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மனம் வந்து யோசிக்காங்க, இவன் இன்னும் இந்துவை பற்றி மறக்கவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.